நம்ம வந்து நமக்கு தாழ்வு மனப்பான்மை எப்போ வரும் அப்படின்னா, சாப்பிடாம, அதாவது என்னால் சாப்பிடாமலே இருக்க முடியாது, ஒரு வேளை கூட என்னால் பட்டினி கிடக்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். ஏன்னா உணவுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க, உணவுக்கு அந்த பலவீனமாக இருக்கிறோம், உணவுக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். அதனால தாழ்வு மனப்பான்மை கண்டிப்பாக ஏற்படும். என்னால் ஒரு வேளை கூட பட்டினியாக கிடக்க முடியாதுங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு தாழ்வு மனப்பான்மை. அப்புறம் உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் கேடானது, இதை சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து நோய் வரும் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த உணவை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் தாழ்வு மனப்பான்மை வரும். இப்போ உங்களை வந்து ஒருத்தர் வந்து அடிக்கிறாரு, அவமானப்படுத்துகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்டயே நீங்கள் பழகுனீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குதா இல்லையா? உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. உங்களை வந்து ஒருத்தர் அவமானப்படுத்துகிறாரு, அசிங்கப்படுத்துகிறாரு, அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, அவர்கிட்டயே போய் பழகுறீங்க, உங்கள்கிட்ட தாழ்வு மனப்பான்மை இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் கூட நம்மளால் பழகாமல் இருக்க முடியலையே, இந்த மாதிரி அசிங்கப்படுத்துகிறாரு தெரியுது, ஆனாலும் அவர் கூட போய் பழகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுபோல் தான் ஒரு உணவு, இந்த உணவை சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியுது, ஆனால் அதை தான் போய் சாப்பிட்டுட்ருக்கீங்க. நோய் வந்தால் அவமானம் வரும். ஏன்னா ஒரு சுகர் இருக்குது, எனக்கு சுகர் இருக்குன்னு வெளியில் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்கும், உங்களுக்கு வந்து கூச்சமாக இருக்கும். ஒரு நோய் இருக்குதுன்னா அதை வெளியில் சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்து நோய்ங்கிறது தாழ்வு மனப்பான்மை தான், ஒரு தாழ்வான நிலை தான். அதனால் நோயை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தாழ்வு மனப்பான்மை வரும். அது ஒன்று. அடுத்து வந்து உங்களால் உண்ணாவிரதம் இருக்க முடியல, ஒரு வேளை கூட என்னால் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் தன்னம்பிக்கைங்கிறது உணவு உண்பதில் நமக்கு உணவு உண்ணாமல் யாராலும் இருக்க முடியாது, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. கண்டிப்பாக சாப்பிடுவோம், அதில் ஒன்றும் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அதுக்காக வந்து என்னால் சாப்பிடாமலே இருக்க முடியாது என்கிற உங்களுடைய நிலைப்பாடு இருக்குல்ல, அது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அதனால் ஒரு உணவு உண்பதில் நமக்கு எது ஒரு உயர்வு மனப்பான்மையோடு சாப்பிடணும். அதாவது நம்ம ஒன்றும் சாப்பாட்டுக்கு அடிமை கிடையாது, நாம் ஒன்றும் மோசமான உணவுகளை நம்ம சாப்பிட மாட்டோம், தவிர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு என்னால் ஒரு வேளை என்ன, ஒரு நாள் கூட பட்டினியாக கிடக்க முடியும், 5 நாள் கூட என்னால் பட்டினியாக கிடக்க முடியும், இந்த மாதிரியான பட்டினியாக கிடக்கின்ற உங்களுடைய திறன் தான் உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு காரணமாக இருக்கும். உங்களால் ஒரு வேளை கூட பட்டினியாக கிடக்க முடியாதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அதனால் என்னால் ஒரு வேளை பட்டினியாக கிடக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்குது. அதை விட என்னால் ஒரு நாள் பட்டினியாக கிடக்க முடியும், அல்லது 2 வேளை பட்டினியாக கிடக்கும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதுவே 3 வேளை என்னால் பட்டினியாக கிடக்க முடியும் அப்படிங்கும்போது உங்களுடைய தன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். என்னால் ஒரு நாள் 2 நாள் பட்டினியாக கிடக்க முடியும், தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு 2 நாள் பட்டினியாக கிடக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப அதிகம். உங்கள் மேலே இருக்கிற உங்கள் நம்பிக்கை இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாகுதுன்னு அர்த்தம். என்னால் 5 நாள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு பட்டினியாக கிடக்க முடியும், உண்ணாவிரதம் இருக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கை இன்னும் அதிகரித்து கொண்டே போகிறது.
அதனால் 5 நாள் 10 நாளுங்கிறது ரொம்ப அபாரமான ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. அதுக்காக வாழ்நாள் முழுவதும் சாப்பிடாமலே இருக்கணுங்கிறது அது தேவையில்லாத விஷயம். ஆனால் கண்டிப்பாக அதுக்காக நம்ம வந்து என்னால் ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிறது வந்து மிக மோசமான பலவீனமான ஒரு தாழ்வு மனப்பான்மையை உங்களுக்கு உங்கள் மேலே ஏற்படுத்தும். அதனால் உண்ணாவிரதம் இருப்பது ரொம்ப அடிப்படையான உங்கள் மீது உங்களுக்கு இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையை அது காட்டுது. உங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மையை அது தரும். அதனால் உயர்வு மனப்பான்மை எங்கே ஆரம்பிக்குது, தாழ்வு மனப்பான்மை எங்கே தாழ்வு மனப்பான்மையை நீக்கணும்னா உண்ணாவிரதம் இருந்து பழகுங்க. ஒரு வேளையாச்சும் உண்ணாவிரதம் இருந்து பழகுங்க. அப்படின்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை மறைய ஆரம்பிக்கும். அதை நீங்களே உணர்வீங்க. தொடர்ச்சியாக அதை கவனித்து பாருங்கள். தொடர்ச்சியாக கடைபிடிக்கணும். கஷ்டமாக தான் இருக்கும். உண்ணாவிரதம் இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டால் தான், அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாதான், கஷ்டத்தை சகிச்சுக்கிட்டால் தான் உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை வரும். தாழ்வு மனப்பான்மைங்கிறது இது போன்ற கஷ்டங்களை என்னால் சகிச்சிக்க முடியல, அந்த அளவுக்கு எனக்கு திறன் இல்லை அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. ஒரு பிற உயிரினங்கள், எல்லா உயிரினங்களுக்கும் ரொம்ப நாள் உண்ணாவிரதம் இருக்கிற அந்த திறன் அவைகளுக்கெல்லாம் உண்டு. ஆடுக்கோ நாய்க்கோ நரிக்கோ எறும்புக்கோ அல்லது ஓநாய்க்கோ, இந்த ஓணான் இதெல்லாம் பார்த்துருக்கேன். சில ஓணான்லாம் வந்து ஒரு கிணத்தோட விளிம்பில் விழுந்து மாட்டிக்குது. பல 10 நாளாக அங்கே தான் உட்காந்துருக்கு. 10-15 நாளாக அதே இடத்துல வெளியே வர முடியல. அப்போ கிணத்துக்குள்ளேயே ஒரு விளிம்பில் உட்காந்துருக்குது. தவறி உள்ளே விழுந்துருச்சு. அப்போ அந்த ஓணான்கிட்ட எவ்வளோ நாள் அது பசியோடு இருக்குது பாருங்கள். வெளியே வர முடியல, ஆனாலும் பசியோடு அந்த இடத்துல இருக்குது. 7-8 நாள் நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு பிற உயிரினங்களுக்கு உண்ணாவிரதம் இருக்கிற சக்தி இருக்குது. நாமளும் உயிரினங்கள் தான். உயிரினங்களுக்கான இயல்பு அது. உணவு உண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த திறன் என்பது உயிரினங்களுக்கான இயல்பு. அந்த இயல்பை நாம் இழந்து விடக்கூடாது. அதை மீட்டெடுக்கணும். நான் வந்து புதுசாக நீங்கள் இந்த பயிற்சி செய்யுங்க, மனிதர்களுக்கு இல்லாத இந்த திறமையை நீங்கள் அப்படி சொல்லலாம். நான் இயற்கையான திறமையை தான் நான் எப்போவுமே நம்புவேன். இயற்கையான திறமைங்கிறது நம்மளை பிடிச்சிக்கும், விடாது. இயற்கையான திறமைங்கிறது. செயற்கையான திறமை நீ எவ்வளோ தான் பழகுனாலும் அது ஒன்றை விட்டு போயிடும். அதை வந்து நம்ம பிடிச்சு வைக்கவே முடியாது. செயற்கையான திறமை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகம் கூட இது ஒரு செயற்கையான திறமையால் உருவான உலகம். இது வந்து நீங்கள் எவ்வளோ தான் இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சி வச்சாலும் அது மனுஷங்களை விட்டுட்டு போயிடும். அதனால் வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நீங்கள் எவரெஸ்ட் சிகரம் ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த திறமையை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியாது. அவரோட பையனுக்கே அவர் கடத்த முடியாது. அப்போ அந்த திறமைங்கிறது செயற்கையான திறமை, அது ஒன்றை விட்டு போயிடுது அப்படின்னு அர்த்தம்.